Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம திருக்கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். கிருத்திகை, பிரதோஷம், வெள்ளிக்கிழமை அனைத்தும் ஒன்று சேரும் திருக்கார்த்திகை நாள் எப்பொழுது, வழிபாடு செய்யும் முறை, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமான மாதம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதோடு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று அண்ணாமலையார் கோவிலில் ஏற்றக்கூடிய அந்த மகா தீபம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்றதும் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கார்த்திகை திருநாள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக அந்த வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை வருகின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தன்று கூடவே பிரதோஷம், சிவபெருமானுக்குரிய அந்த பிரதோஷ நாளாகவும் அமைந்து வருவது அப்படின்றது சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு சிவபெருமானையும் முருகனையும் மகாலட்சுமியும் வணங்கி உங்கள் இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்ச பூதங்களின் வடிவமாக எங்கெங்கும் நிறைந்து இருக்கின்றான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகின்றாரோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் வந்து அருள் செய்து காட்சி தருவதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுகின்றது. இறைவன் வந்து ஜோதி வடிவமானவன் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட பொழுது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஈசப்பெருமான் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்த அந்த திருநாள்தான் இந்த கார்த்திகை திருநாள். அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதனால தான் அன்னைக்கு வந்து அந்த திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பரணி தீபம் ஏற்றும் நாள் நேரம், யமதர்மன் ஆசி பெற, முன்னோர் மனம் குளிர, உங்கள் சந்ததிகள் சீரும் சிறப்புமாக வாழ பரணி தீபம் இப்படி ஏற்றுங்கள் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்று தான் வந்து இந்த திருக்கார்த்திகையாக நாம் வந்து கொண்டாடுகின்றோம். அன்றைய வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு ஐம்பத்தி ஓரு மணிக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து டிசம்பர் பதினான்கு காலை நான்கு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்கின்றது. அது கூடவே அந்த வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷ நாளாகவும் வருகின்றது. மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று உங்கள் இல்லங்களில் ஒளியேற்றி நீங்களும் வந்து வீடுகள் முழுவதும் தீபம் ஏற்றி சிவபெருமானையும் மகாலட்சுமியும் முருகரையும் வழிபடுங்கள். அந்த நேரம் எப்போ நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலையார் கோவிலில் வந்து அந்த மலை உச்சியில் அந்த மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசனம் செய்துவிட்டு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது அந்த டிவிலெல்லாம் கண்டிப்பாக போடுவாங்க அந்த மகா தீபம் ஏற்றப்படும் காட்சியை. அதனால் அதை வந்து தரிசனம் செய்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்கள் வீடுகளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். திருவண்ணாமலையில் அந்த ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் அந்த நேரத்தில் விளக்கு வைக்கும் பொழுது அந்த ஜோதி ஸ்வரூபமாக எழுந்தருளி நமக்கு அருள் செய்வார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதனால தான் அங்கு வந்து தீபம் ஏற்றிய பிறகு நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றும் முறை வந்து இருக்கின்றது. தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் இருந்து தான் நம்ம வந்து அந்த அனைத்து தெய்வங்களையும் வரவேற்கும் விதமாக தலைவாசலில் நீங்கள் தீபம் ஏற்றிய பிறகு தான் அடுத்தடுத்து நீங்கள் உங்கள் வீடுகளில் வந்து தீபம் ஏற்றணும். முதல்ல தலைவாசலில் தீபம் வந்து குத்து விளக்கு வைங்க, ஐந்து முக தீபங்கள் ஏற்றி வைங்க, அந்த அகல் விளக்கும் வைங்க. அந்த அகல் விளக்கில் ஒன்று வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த தீபத்தோடு எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி அப்புறமா உங்கள் வீடுகள் முழுவதிலும் நீங்கள் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். எத்தனை தீபம் ஏற்றுவது, எப்படி ஏற்றுவது அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோவாக போடுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது நீங்கள் அந்த கார்த்திகை தீப திருநாளன்று விரதமாக அனுஷ்டித்து, அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது, பிரதோஷம் இருக்குது, வெள்ளிக்கிழமை இருக்குது, அதனால் விரதமாக அனுஷ்டித்து தீபம் ஏற்றுகிறவரும் இருக்கிறார்கள். அதே போல் விரதம் இல்லாமல் சைவமாக சமைத்து அன்றைக்கு தீபம் ஏற்றி வழிபடுபவர்களும் இருக்கின்றார்கள். உங் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் வந்து செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதுக்கப்புறமா உங்கள் வீடுகளில் நீங்கள் விளக்கேற்றி வைங்க. நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருளோடு மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு பக்கத்தில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு சென்று அங்கே வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. கோவிலில் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அன்றைக்கு தீபம் ஏற்றி வைப்பதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு தீபம் வைக்க மறந்துடாதீங்க. துளசி செடியில் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பெருமாளின் அந்த அனுக்கிரகமும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முறையில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த கார்த்திகை தீப ஒளி மாதிரியே உங்கள் வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக ஒளி வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பெருகும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.